அன்பு உள்ளங்களுக்கு அடியேனின் மகிழ்ச்சி வணக்கங்கள். எண்ணம் போல் வண்ணம் என்ற இந்த யூடியூப் சேனல் மூலம் அரிய பல கதைகளையும் புராண இதிகாசங்களையும் பார்த்து வருகிறோம். பல நேயர்கள் என்னிடம் ஸ்யமந்தகமணி பற்றி பதிவிடுங்கள் என்று கேட்டார்கள். அதை பற்றி ஆராய்ச்சி மேற்கொண்ட போது கிருஷ்ண பகவான் லைஃப்பில் நடந்த ஒரு விஷயமும் தெரிய வந்தது. ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அடைந்தேன். இதை பற்றிய விவரங்கள் பாகவத புராணத்தில் இருக்கிறது நேயர்களே. சரி, எதுக்கு இவ்வளோ பில்டப்பு, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சமந்தகமணி என்பது ஒரு நகையோட பேருங்க. ஆக்சுவலாக இது மந்திர சக்தி கொண்டதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அதாவது இந்த நகை யார்கிட்ட இருக்கோ அவங்க நல்லொழுக்கம் உள்ளவங்களாக இருந்தாங்கன்னா நகை அவரை பாதுகாக்கும், இல்லைன்னா அவன் கதி அதோ கதி தான். சரி, இப்படிப்பட்ட அரிய நகை யார்கிட்ட இருந்தது தெரியுமா? சாட்சாத் நம்ம சூரிய பகவான் கிட்ட தான். அது மட்டுமா, அந்த நகை ஒரு நாளைக்கு சுமார் 70 கிலோ தங்கத்தை வேற உற்பத்தி செய்யுமாம். All jewellery owners please note this point. கேட்கவே சும்மா அதிருதில்ல. சரி, இப்போ கதைக்கு போவோம். சத்ராஜித் அப்படின்னு ஒரு ராஜா, அவனுக்கு கிருஷ்ண பகவானை ஜெயிக்கணும் அப்படின்ட்டு ஆசை. அதனால் சூரிய பகவானை நோக்கி கடும் தவம் புரிகிறான். அவரும் பிரசன்னமாகி, சத்ராஜிதா என்ன வரம் வேண்டுமோ கேள் என்றதும், பகவானே என்னால் உங்களை சரியாக பார்க்கவே முடியல, கண்கள் கூசுகின்றன, பூமியிலேந்து தங்களை காணும் பொழுது உங்களின் முழு உருவத்தையும் என்னால் பார்க்க முடியல, இப்போதும் இயலவில்லை, தயை கூர்ந்து உச்சி முதல் பாதம் வரை நான் உங்களை கண்குளிர காண வேண்டும் என்று வேண்டுகிறான். அப்படியா, ஓகே சத்ரா, அது வேறொன்றும் இல்லை, அதுக்கு காரணம் இந்த சமந்தக மணியே என்று சொல்லி அதை கழற்றுகிறார். உடனே சூரிய பகவானை முழுமையாக தரிசனம் செய்தான். மனுஷன்னாலே ஆசாபாசம், சபலம், மாயை, ஆசை இப்படி உழலுபவர்கள் தானே, இவன் என்ன விதிவிலக்கா? நினச்சது வேற. மணியை பார்த்ததும், பிரபோ எனக்கு இந்த சமந்தக மணியை தந்து விடுங்கள், அது போதும் என்றவுடன் சூரிய பகவானும் அப்படியே சத்ரா என்று கொடுத்து விடுகிறார். ஏற்கனவே இதை பற்றிய பரம ரகசியம் ஒன்றை கூறிவிட்டேன் நேர்களே. அதாங்க ஒரு நாளைக்கு ஏறத்தாழ 70 கிலோ கோல்டு ப்ரொடியூஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு சத்ரஜித்து அந்த மணியை கழுத்தில் போட்டுக்கிட்டு துவாரகையை நோக்கி அப்படியே கம்பீரமாக வரான். பார்த்த ஜனங்க, அடியாத்தி சூரிய பகவான் தான் பூமியில் லேண்ட் ஆயிருக்காரோ அப்படின்னு வாயை பொளந்துக்கிட்டு பார்க்குறாங்க. இந்த கூத்தையெல்லாம் பார்க்குறாரு கிருஷ்ண பகவான். என்னடா இது, இந்த மணி இவனிடம் இருப்பது சரியல்லவே, இது உக்ரசேன மன்னரின் பொக்கிஷ லாக்கரில் இருக்க வேண்டியதாச்சே அப்படின்னு யோசிக்கிறாரு. சத்ரஜித்துக்கும் இது தெரிஞ்சு போச்சு. உடனே சமந்தகமணி மாலையை தன்னோட தம்பி பிரசேனனிடம் கொடுத்து விடுகிறான்.
நேர்களே, ஏற்கனவே சொல்லிட்டேன், நல்லவங்க கிட்ட இந்த மாலை இருந்தால் நற்பலன், கெட்டவங்க கிட்ட இருந்தால் கெடுபலன் என்று. அண்ணா போலவே தம்பி ரொம்ப நல்லவனாக இருந்ததால் அந்த மணியின் பளபளப்பையும் அழகையும் பார்த்த சிங்கம் ஒன்று பிரசேனன் காட்டுக்கு வேட்டையாட வந்தபோது அவனையும் அவன் வந்த குதிரையையும் கொன்றுவிட்டு அந்த மணியை ஏதோ மாமிசம் என்றெண்ணி கவிக்கிட்டு போயிடுச்சு. அந்த நேரம் பார்த்து கரடி குரூப்ஸுக்கெல்லாம் டீம் லீடரான ஜாம்பவான் அந்த சிங்கத்தை போட்டு தள்ளிட்டு அந்த மணிமாலையை தன் மகன் விளையாடுவதற்காக அவன் தூங்கும் தொட்டிலில் கட்டி வைக்கிறாரு. துவாரகையில் காட்டிற்கு சென்ற பிரசேனன் ரொம்ப நாளாக திரும்பி வரல. எல்லாருக்கும் ஒருவர் மேலே ஸ்ட்ராங்காக சந்தேகம் வந்துச்சுங்க. அதாவது அவர்தான் பிரசேனனை கொன்று மணிமாலையை அபகரித்திருப்பார் என்று நினைச்சாங்க. அது யாரு, அப்புறம் என்ன நடந்தது, ஸ்யமந்தக மணி கிடைச்சதா? காத்திருங்கள், அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணுங்க. கமெண்ட்ஸை சேனல் காலத்திலே போடுங்க. உங்கள் எல்லா குழுக்களிலும் பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.